இன்றைய காலத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை விட நம்மளை விட நல்லா இருந்துருவானோ, ஒரு படி மேல வந்துருவானோ அப்படின்னு நினைக்கிற பொறாமை கண்கள் தான் இன்னைக்கு அதிகம். அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் சிறப்பா இருக்கணும், மேலும் வளரணும் அப்படின்னு நினைக்கிற நல்ல சகோதரனா உங்களுக்கு துஆவை சொல்லித்தர போறோம். இந்த துஆவை ஓதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இவன் நல்லா வந்துருவானு நினைக்கிற பொறாமை கண்களை விட்டும் மனுஷனை கொல்ற விஷ ஜந்துக்களை விட்டும் பாதுகாக்கும் ஒரு கேடயத்தை இன்னைக்கு நம்ம சொல்லித்தர போறோம். இந்த துஆவை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கும் ஓதினார்கள். அது என்ன துஆ, வேகமா சொல்லுப்பா அப்படின்னு தானே கேட்குறீங்க.
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம பிடித்த பீடைகள், நம்மை சுற்றியுள்ள கண்கள் அனைத்தையும் நீக்கி நம்முடைய வாழ்வாதாரத்தையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் பரக்கத் செய்து அல்புரிவானாக. நீங்க நல்லா இருக்கணும்னு எப்படி நான் நினைச்சனோ அதே மாதிரி உங்களை சுத்தி உள்ள பத்து பேர் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல, அந்த பத்து பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.